இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, பைரவரை வழிபடுவதால் என்ன என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒரே வரியில பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பைரவர் அப்படின்னு சொன்னாலே ஒரு போலீஸ் மேன் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். பைரவர் என்பவர்தான் நம்முடைய பாதுகாப்பினை உறுதி செய்பவர் என்பதை புரிந்து கொள்ளலாம். இதற்கு உதாரணமாக அந்த சிவாலயத்திலே நடைபெறக்கூடிய அந்த சம்பிரதாயங்களை நாம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் தெரியும். ஒரு சிவாலயத்தில் பார்த்தோம்னா எல்லா பூஜைகளையும் முடித்து விட்டு, அதாவது அர்த்தஜாம பூஜையிலிருந்து இந்த பள்ளியறை பூஜையிலிருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக நடை எல்லாவற்றையும் சார்த்தி விட்டு அந்த ஆலயத்தினுடைய அதாவது மூலஸ்தானத்திலிருந்து எல்லா சன்னதிகளையும் பூட்டி விட்டு அந்த சாவியை கொண்டு போய் எங்கே வைப்பான்னு பார்த்தோம்னா அந்த பைரவருடைய சன்னதியிலே கொண்டு போய் அந்த சாவியினை வைத்து விட்டு அங்கேயே வச்சுட்டு அப்படியே வெளியில வந்து கதவை பிரதான கதவை அடைச்சிட்டு வெளியில வந்துருவாளாம். மறுபடியும் மறுநாள் காலையில போகும் பொழுது அதே மாதிரி பிரதான கதவினை திறந்து விட்டு அந்த பைரவரிடத்திலிருந்து தான் அந்த சாவியை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு சன்னதியாக திறப்பார்கள். இப்படிப்பட்ட சம்பிரதாயமானது இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்போ சாவியை அங்கே வைக்கலாம் கூட சாவியை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அந்த சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் எடுத்துட்டு வர்ற அந்த பழக்கத்தையும் வச்சிருக்கா. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே கூட சன்னதிகளை திறப்பதற்கு முன்னதாக மறுபடியும் போய் அங்கே அந்த பைரவர்கிட்டேருந்து தான் சாவியை எடுத்துட்டு வந்து தான் அந்த சன்னதியை திறக்கிற மாதிரி தான் வச்சுட்டு இருக்கா. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பைரவர் தான் போலீஸ் மேன், பாதுகாவலர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிந்த ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், தெரியாமல் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்துல பார்க்கும் பொழுது ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லுவா, சத்ரு ரோக ருணஸ்தானம் என்று சொல்வார்கள். எதிரியால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை அல்லது வியாதியினால் பிரச்சனை என்று வரும்பொழுது, நான் நிறைய சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் என்னால் அந்த கடனை அடைக்கவே முடியல, ஏதோ ஒரு வழியில செலவாயிடுது அப்படின்னு சொல்றவாளும் சரி. அதே மாதிரி வீட்டில் எந்த பொருள் கொண்டு வந்து வைத்தாலும் அந்த பொருளானது ஏதோ ஒரு விதத்திலே காணாமல் போய்விடுகிறது, யாரோ எடுத்துட்டு போயிடுறா அப்படின்னு சொன்னாலும் சரி. இதே போல ஏதோ கோர்ட்ல கேஸுங்கிறது நடந்துட்டு இருக்கு, நான் நேர்மையான மனிதன் தான், ஆனால் என் மீது வீணான பழியினை சுமத்தி என்னை ஆஃபீஸ்லேயும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கா, இதற்கான காரணம் என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பா தெரியுமா. இது போன்ற தோஷங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களும் சரி, போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே நார்மலாக இருக்கு, உடம்பு அத்தனையும் நார்மலாக தான் இருக்குன்னு ரிப்போர்ட் சொல்றது, ஆனால் என்னுடைய உடம்பானது என்னை படுத்தி கொண்டே இருக்கிறது, டெஸ்ட்ல வந்து ஆன்சரே தெரிய மாட்டேங்கிறது சார் அப்படின்னு சொன்னா கூட, இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் பைரவரை வணங்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்றது நமக்கு. அதுக்குத்தான் பைரவரை அந்த அம்சத்துல வைத்திருப்பார்கள். பைரவர் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே பக்கத்துல பார்த்தா ஒரு டாக் அப்படிங்கிறது இருக்கும் தெரியுமா, நாய் அப்படிங்கிறது அவருடைய வாகனமாகவே பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். அப்படியே நம்ம போலீஸ்காரங்க நினைச்சு பார்க்கும் பொழுது அங்கே வந்து அந்த போலீஸ்காரங்க பார்த்தோம்னா அந்த மோப்ப நாய் அப்படிங்கிறத கையில வச்சுருப்பா தெரியுமா? ஆக நாய் என்பது கூட நம்மை பாதுகாக்கக்கூடிய விலங்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பைரவர்னு வந்துட்டாலே சதுஷ்ஷஷ்டி பைரவர்னு சொல்றா. சதுஷ்ஷஷ்டி யோகினி சமேத சதுஷ்ஷஷ்டி பைரவர்களை பூஜிக்க வேண்டும் சொல்றா. சதுஷ்ஷஷ்டின்னு சொன்னா அறுபத்தி நான்கு பைரவர்களை பற்றி சாஸ்திரமானது பேசுகிறது. இந்த அறுபத்தி நான்கு அப்படின்னு வரும்பொழுது நமக்கு இந்த செஸ் போர்டு அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும். இந்த சதுரங்கம்னு சொல்லுவா தெரியுமா? அந்த செஸ்ல பார்த்தேன்னா எட்டு எட்டு கட்டங்களாக போட்டு இருப்பார்கள். இந்த பக்கம் எட்டு கட்டம், இந்த பக்கம் எட்டு கட்டம்னு சொல்லி எட்டு எட்டு மொத்தம் அறுபத்தி நான்கு கட்டங்களை போட்டு இருப்பார்கள். இந்த செஸ் போர்டு அப்படிங்கிற அந்த கான்செப்டே இந்த பைரவரினுடைய எந்திரத்திலிருந்து தோன்றியதுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த செஸ் அப்படின்னு வரும்பொழுது கூட அங்கே ஒரு போட்டியானது தானே நடக்கிறது. போட்டின்னு சொல்றதை விட அது கிட்டத்தட்ட ஒரு போரினை போலே பார்க்கிறார்கள். அந்த இடத்துல பார்த்தோம்னா ராஜா ராணிங்கிறத வச்சிருப்பா, ரெண்டு பக்கமும் ரெண்டு பிஷப் அப்படின்னு சொல்லுவா, மந்திரி அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணியிருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த குதிரை போன்ற அவரைத்தான் தளபதியாக வைத்திருப்பார்கள், அந்த ஹார்ஸை வச்சிருப்பா. அதற்கப்புறம் பார்த்தோம்னா கடைசியா இது யானை, எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லி இதனை குதிரைப்படை யானைப்படையாகவே பிரித்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதாவது இது ஒரு போரினை போல, அந்த போரிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த பைரவரினுடைய அனுகிரகம் என்பது தேவை. எங்கேயோ ஒரு காம்படிஷனுக்கு போறோம், ஒரு போட்டிக்கு போனாலும் சரி, அல்லது வழக்கு வியாஜ்யங்களை சந்தித்தாலும் சரி, ஒரு வெற்றி என்பது வேண்டும் என்று சொன்னால் அங்கே பைரவரை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பைரவரினுடைய பிரார்த்தனையின் மூலமாக காணாமல் போன பொருள் என்பது கிடைக்கும். நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், யாரோ ஒருவரின் மூலமாக ஏதோ பணத்தை எல்லாம் நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு திருப்பி தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்மை வேண்டுமென்றே வஞ்சிக்கிறார்கள்னு சொல்றோம் இல்லையா, அது போன்ற வஞ்சனையிலே மாட்டிக்கொண்டிருப்பவர்களும் சரி, பைரவரை பூஜித்து வணங்குவதால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இவர்களுக்கான வெற்றி என்பது வந்து கிடைக்கும். ஒரு காவல்துறை அதிகாரி உங்களுக்கு எப்படியெல்லாம் உதவிகரமாக இருப்பாரோ அப்படித்தான் பைரவரும் நமக்கு பக்கபலமாக துணை இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.